ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போயிடும். அது மட்டும் இல்லாமல் லைவ் அப்டேட்டில் நடந்த ஒரு ரெண்டு சுவாரஸ்யமான விஷயங்களையும் வந்து டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டாபிக் வந்து விசித்ரா மீண்டும் மீண்டும் தினேஷை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க போல தெரியுது. ஸோ தினேஷ் ஒரு பக்கம் இவருடைய கேமை பற்றி ஒரு கமெண்ட் பண்ணி இவங்களுடைய அன்பு வலையில் இன்னும் விழாமல் இருக்கார் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. மிச்சம் எல்லாத்தையுமே வந்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு சும்மா இருக்க வச்சிட்டாங்க. பட் தினேஷை வந்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு சும்மா இருக்க வைக்க முடியல. ஸோ அதுக்காக என்னென்னலாம் விசித்ரா வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பர்சனல் அட்டாக்கை திருப்பி திருப்பி அடிச்சுட்டே இருக்காங்க, பர்சனலாக டார்கெட் பண்ணி. ஸோ இது ஏன் அப்படிங்கிறது தெரியல. அதாவது ஒரு தடவை விசித்ரா பற்றி அவங்களுடைய பழைய படங்களை பற்றி பேசியிருக்கிறார் தினேஷ். மற்றபடி பர்சனலாக அவங்க வந்து லட்டு குட்டு வந்து பாவம், இந்த மாதிரி ஐட்டம் டான்ஸராக இருந்தவங்களுக்கு இப்படிலாம் வந்து எப்படி குழந்தைங்கள்லாம் ரொம்ப பாவம் போகிறப்பெல்லாம் வந்து என்ன ஐட்டம் டான்ஸர் பொண்ணு இந்த பையன் தானே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏன்னா மும்தாஜ் போனாட்டு அது கூட சொன்னாங்க, என்னங்க நீங்கள் அப்படிலாம் ஆடி இருந்தீங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ திடீர்னு இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி மும்தாஜில் விமர்சனங்கள் வந்துச்சு அந்த மாதிரி கடுமையாக. அவங்களுக்கு இந்த மாதிரி விமர்சனம் வந்து விசித்ராக்கு வரவே இல்லை. அப்படி இருந்தே இவங்க பர்சனல் அட்டாக் பண்ணுற விஷயங்கள் இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் பப்பாளி உரிச்சிட்டு இருக்காரு தினேஷ். என்ன தினேஷ் நீங்கள் அன்பு நம்ப மாட்டீங்க, நீங்கள் ரொம்ப ஃபேக்காக இருக்கீங்க, இங்கே எல்லாருமே ஸ்கிரிப்ட் கிடையாது, எல்லாமே இங்கே வந்து நடிக்கலை அப்படின்ற மாதிரி. ஏம்மா பேச விடுங்கம்மா, ஒரு சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்ண விடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. பேசவே விட மாட்டாங்க விசித்ரா. திருப்பி திருப்பி அதே வந்து கீப் ஆன் ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க. அது பார்க்க முடியல, நமக்கே வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. சரியா? இன்னொரு பக்கம் விசித்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஸ்கிரிப்டடாக இந்த வாழ்க்கையை நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்காது, அன்புங்கிறது இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நடந்த சில கசப்பான விஷயங்கள்லாம் வந்து வச்சு நீங்கள் வந்து இப்படி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. எங்க அது எதுக்குங்க உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்துச்சா கசப்பான இது, விஷ்ணுவோடைய வளர்ப்பை பற்றி பேசுகிறீங்க, இந்த மாதிரி சீப்பான ஆட் கேரக்டர் வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணது எனக்கு எப்படின்னே தெரியல. அதாவது இங்கே ஏற்கனவே ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் இல்லைங்க, இல்லாட்டி விசித்ரா மாதிரி ஆட்கள்லாம் எப்பயோ வெளியே போயிருப்பாங்க. இங்கே ஸ்ட்ராங் வந்து இருந்ததுனால இருந்திருந்தா விசித்ராலாம் வந்து வெளியே போயிருப்பாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் இங்கே இல்லை, விசித்ரா கொஞ்சம் எமோஷனலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற பிளேயர் அப்படின்றதுனால இங்கே வந்து அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் பண்ண முடியல, அவங்கள வந்து தூக்கி போட முடியல. ஸோ இந்த மாதிரி கருத்துக்கள் வைக்கிறாங்க. அப்போ தினேஷ் கூட எதுவுமே பொலைட்டாக பேசுகிற, அட போங்க மேடம் அதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. நீங்கள் பார்த்தீங்களா எனக்கு அப்படி தோணுது, பேசவே விட மாட்டுறாங்க. அவங்க பேசினாலும் அப்படியே வந்து முட்டுக்கட்டை போட்டுடுறாங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அடுத்து இந்த அக்கா தம்பி இருப்பாங்கல்ல, பூர்ணிமா நிக்சன், இவங்க பண்ணுற வேலை இருக்கு பாருங்க. ஐயோ எப்பா சாமி, ஆ இவன் என்னடானா அவன் கண்ணில் வந்து எனக்கு லவ்வர் பார்க்குற மாதிரி இருக்குன்றான் நிக்சனு. மாயா என்னடானா உங்களுக்கு ஒரு பிரின்ஸ் கிடைப்பாங்க சீக்கிரம் அப்படின்ற நிக்சனா அப்படின்றாருங்க. அவங்களே சொல்கிறாங்க பூர்ணிமாவே. ம் பெட்ஷீட்டுக்குள்ளே வேற உள்ளே போய் கிஸ் பண்ணுறாங்க மாயா. இந்த மாதிரி தேர்ட் ரேட்டடாக ஒரு பிஹேவியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயா பூர்ணிமா நிக்சன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதையே முட்டு கொடுக்குறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்றாங்க. டேய் அழகா இருக்கா, கரும மாதிரி இருக்குடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அங்கே விஜயவர்மன் நேற்று கதை சொல்லிட்டு இருந்தான். அப்போ இவங்க ஹார்ட்டை வச்சு இப்படி பண்ணுறாங்க ரெண்டு பேரும்.
பண்ணிட்டு அப்புறம் நேற்று இது பண்ணிட்டு இருக்கோம், ஏதோ இங்கே எங்கேயோ பிடிச்சிட்டான் போல கையை, அது கத்துது ஆ அப்படின்ட்டு. உடனே அப்படியே போய் கீழே போகிறேன் அப்படியே. நான் என்ன சொல்கிறேன், இந்த ஷோக்கு ஒரு தராதரம் இருக்குங்க. அவன் சின்ன பையனாக இருக்கட்டும் நிக்சன், உனக்கு பூர்ணிமா புத்தி இருக்காதா? ம் ஆ நிக்சனுக்கு இருபத்தி ரெண்டு வயசுன்னு சொல்லிக்கலாம். பூர்ணிமா நீ வந்து எல்லாத்தையும் ஆக்ட் பண்ணிட்டு தான் இருக்க, இந்த மாதிரி எப்படி ப்ரொஜெக்ஷன் ஆகும் தெரியாதா? இல்லை மாயா சொல்ல மாட்டாள் அதை, இது வேற மாதிரி இருக்குங்க அது அப்படின்ட்டு. ஆ கேவலத்தின் உச்சமாக இருக்கிறது இவங்க ரெண்டு பேரும் பழகுறது அப்படிங்கிறது தான். சரி, ஓட்டிங்கில் வருவாங்க. ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் தினேஷ் முதலிடத்தில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு, இருபத்தி ஒரு சதவீதம், நல்ல லீடிங்கில் இருக்கார். மணி ரெண்டாவது இடத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம், பத்தொம்பது சதவீதம் ஓட்டு. விஷ்ணு வந்து பதினாறு சதவீதம் ஓட்டுங்க, ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம். மூன்று பேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க, ஒரு லட்சம் மேலே ஓட்டு. ரவீனாக்கு தொண்ணூத்தோராயிரம் ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. விஜயவர்மா கம்மி பண்ணிட்டாங்க. ஏன்னா நேற்று விஜயவர்மா பண்ண லூட்டிக்கு சீட்டிங் பண்ணாங்கல்ல, சீட்டிங் சாம்பியன், அதனால அவன் வந்து கம்மியாயிட்டா. ரவீனாக்கு ஓட்டு போட்டாங்க நைன்டி ஒன் தௌசண்ட். இந்த டாஸ்க் வந்து ஒருத்தனோட வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கும் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் பாயிண்ட். தினேஷுக்கு நேற்று ஆடின ஜென்யூன் கேமுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா பத்தாயிரம் ஓட்டு தான் டிஃபரன்ஸ் இருந்துச்சு மணிக்கும் தினேஷ்க்கும். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் ஓட்டு போயிடுச்சு. அடுத்து நிக்சன் வழக்கம் போல் எழுபத்தஞ்சாயிரம் ஓட்டு. மாயா என்னதான் நீ விளையாண்டாலும் அப்படியே கீழே தடவிட்டு கடை அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து சொல்லிட்டு அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டு, எட்டு சதவீதம் வாக்குகள், நிக்சனுக்கு ஒம்பது சதவீதம் வாக்குகள். ஆனால் இந்த வாரம் டிடிஎஃப் யார் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு ட்விஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்து மேக்ஸிமம் நிக்சன் தான் வெளியேறுவான்னு நினைக்கிறேன். நான் அவனே சொல்லிட்டான், இந்த மாதிரி நான் வெளியேற போகிறேன், எனக்கு மியூச்சுவல் காயின்ஸ்லாம் கொடுத்துருங்க, மிட் வீக் எவிஷன் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு எனக்கு அந்த மாதிரி கொடுத்துருன்னு சொல்லி மைண்ட் செட் பண்ணிட்டான். அதனால் அவனே வெளியே போட்டோம். உங்களுடைய கருத்துக்கு என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.